எனக்கு பைக் சர்வீஸ் பண்ணனும் எனக்கு பேண்ட் வேணும் எனக்கு ஜீன்ஸ் வேணும் நான் கேம் வாங்கணும் ஏ நான் லடாக் போறோம் 1000 ரூபாய் எப்படி லடாக் போவீங்க ஆ லிஃப்ட் கேட்டு போ உனக்கு என்ன நீ ஊவாலே பைக் ஓ நிறுத்துங்க இப்படி 12000 ரூபாய்க்கு ரெண்டு பேர் அடிச்சிக்கிறீங்களே எங்கனா நல்லா ஆகுதா எனக்கு கூட தான் பொடவ வேணும் நக வேணும் குலுஸ் வேணும் கம்மர் வேணும் ஜிமிக்கு வேணும் இப்படி ஆளாளுக்கு 1000 ஆசை இருக்கலாம் ஆளாளுக்கு 4000 ரூபாய் இருந்தா 4000 ஆ காசா டீலா நோ டீலா டீல் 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 இந்த மாசமா சேர்த்து வைக்கலாம்னு பார்த்தேன் அந்த பண்டையத்துக்கும் ஓல வெஸ்டால ஜி ஏன் நாலாயிரம் ரூபாய் அமௌண்ட்டை தரீங்களா இல்லை அக்கௌண்ட்டில் போறீங்களா அக்கவுண்ட்லயே போட்டுறங்க சூப்பர் ஜீன்ல மிமிக்ரி வேற ஐயோ நம்ம கிட்ட நாலாயிரம் ரூபாயா ஆஹா என்ன வாங்கலாம் நம்மள வெறுப்பேத்துன குமார நாம வெறுப்பேத்துற மாதிரி ஒரு வீடியோ கேம் வாங்குவோம் என்னது கேம் கன்சோல் நாலாயிரம் ரூபாய் ஜாய்ஸ்டிக்கு எழுநூறு ரூபாயா சரி இப்போ கன்சோல் ஆர்டர் பண்ணுவோம் ஆ ஆர்டர் பண்ணியாச்சு இந்த எழுநூறு ரூபாய்க்கு என்ன பண்றது நெக்ஸ்ட் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணா வாங்கிடலாம் இதுவும் கரெக்ட் தான் அடுத்த மாசத்துக்குள்ள வந்தா நீங்க வேற பேக் என்ன செய்வேன் ஆமால இப்போ என்ன பண்ணலாம் மம்மி கிட்ட இருக்கிற மணியே அப்படின்னா

வச்சுருப்பாங்க கபோர்ட்டில் இருக்குமோ ம் இங்கேயோ இல்லையே இங்கே தான் வச்சிருப்பாங்க ஒரு வேளை பெட்டு கீழே வச்சுருப்பாங்களும் சரி தப்பை கொஞ்சம் ஸ்டைலாக செய்வோம் எவ்வளோ குடிக்காரனை பார்த்துருக்கேன்டா டெய்லி குடிச்சிருந்தாண்ணா இருக்க அப்படின்னு இன்னைக்கு அசுர போதை ஆ ரோட்டில் குடிச்சுட்டு நடு ரோட்ல இருக்கேடா எப்படி தூக்கின்னு போவேன் உனக்கு லாஸ்ட் சான்ஸ் சரியா உன்னை கவுத்து போட்டதே ஸ்டார்ட் ஆகணும் தான் ஸ்டார்ட் ஆயிடு இது வேற ஸ்டார்ட் ஆக மாட்டேன் வண்டியில பெட்ரோல் இல்ல தள்ளி வந்துட்டு இருக்கேன் ஐயோ தள்ளிட்டு வரீங்களா ஏய் வானதாமலா வேணாம் அமௌண்ட் நூறு ரூபாய் அம்சம் அமௌண்ட் என்கிட்ட எங்க இருக்கு அதான் செலவு காசு இல்லையா ஏய் நாலாயிரம்